இப்போ தலைவலி எதனாலலாம் வரும்? நெறைய காரணங்களால வரும். அதாவது தலைவலி வர்றதுக்கு வந்து சிக்கன் சாப்பிட்டா, கோழிக்கறிலாம் சாப்பிட்டா தலைவலி வரும். மலச்சிக்கல் இருந்ததுன்னா கண்டிப்பா தலைவலி வரும் வரும். அது அப்ப அந்த வகையில வந்து அது மாரி அரிசி, கோதுமை உணவுகள சாப்பிட்டாலே தலைவலி கண்டிப்பா வரும். இது உஷ்ணத்தை ஏற்படுத்துகிற உப்பு கலந்து சமைக்கப்பட்ட அந்த அரிசி அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டால் தலைவலி வரும். அப்புறம் தலைவலி வருவதற்கான இன்னொரு காரணம் என்னன்னா, காலங்காத்தால லேட்டா எந்திரிச்சிங்கன்னா தலைவலி வரும். அப்புறம் லேட்டா எந்திக்கிறது, காலையில எடுத்த உடனே மொபைல் ஃபோன பார்க்குறது. ஏன்னா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்திருக்கு. ஒரு திடீர்னால போய் மொபைல் ஃபோனுங்கிறத பார்க்குறது, டிவி பார்க்குறது இதெல்லாம் கடினமான வேலைய கொண்டு. ஏன்னா மொபைல் ஃபோன் பார்க்குறது கண்களுக்கு மிக கடினமான வேலை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, கண்கள் ரொம்ப வலிக்கும். அதுக்கு வலிக்க ஆரம்பிச்சுரும். டக்குன்னு அதிர்ச்சியான ஒரு வேலை. ஒரு தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் தலைய எழுப்பி, "இந்தா ஒரு 20 கிலோ தண்ணி கேன் எடுத்து அந்த வீட்ல கொண்டு போட்டு வா" அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த 20 கிலோ எடை அந்த 50 கிலோ அரிசி மூட்டைய தூக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? அதுபோல நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற ஒருத்தர் காலங்காத்தால போய் முழிச்ச உடனே ஒரு மொபைல் ஃபோன பார்க்குறது, லேட்டா எழுந்திருக்கிறது. லேட்டா எந்திரிச்சாலே நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். ஒரு நம்மள பத்தியே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். என்னடா இது! இன்னைய தினத்த நம்ம வந்து ஒரு தப்பா ஆரம்பிச்சுட்டோம். அப்போ நான் நாளைய தினத்த நான் சரியா ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அதுக்கு இன்னும் ஒரு நாள் காத்திருக்கணும். அடுத்த நாள் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். என் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு. ஒரு குற்ற உணர்ச்சியோட, ஒரு தாழ்வு மனப்பான்மையோட லேட்டா எழுந்திருக்கிறதுக்கு, தாமதமாக எழுந்திருக்கும்போது. ஒரு 6 மணிக்கு எழுந்தாலே உனக்கு ஒரு தாமதம். உடனே வந்து சரி அப்பவாது ஒரு ஒண்ணு நம்ம கஷ்டமான வேலைகள், பயனுள்ள ஆக்கப்பூர்வமான வேலைகள செய்யாம, ஒரு மொபைல் ஃபோன பார்க்குறது இன்னும் நம்மளுடைய குற்ற உணர்ச்சிய அதிகப்படுத்தும். மேலும் மேலும் குற்றம் செய்வது போன்று. இப்படியெல்லாம் பண்ணும்போது அன்னைக்கு அன்னைக்கு தலைவலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெறைய வாய்ப்பு கண்டிப்பா வரும். அதனால இந்த மாரி முறையற்ற ஒரு ஒழுங்கு இருக்கணும். இப்படித்தான் வாழ்வோம். ஏனோ தானோன்னு வாழக்கூடாது. ஏன்னா நம்ம உடம்பு எத எத எப்படி நினைக்கும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம என்ன பண்றோமோ, அதத்தான் நாளைக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, ஒரு உயிரியல் கடிகாரம்னு சொன்னோம்ல, அது மாரி அது நம்மள புரிஞ்சுக்கும். இவர் என்ன செய்றாரு? இத இன்னைக்கு செய்றது தான் இவர் நாளைக்கு செய்வாரு. இன்னைக்கு இவர் 6 மணிக்கு எந்திரிக்கிறாருன்னா, நாளைக்கும் இவர் 6 மணிக்கு தான் எந்திப்பாரு. அப்படிங்கிற அப்படிதான் அந்த உடம்பு புரிஞ்சுக்கும். இன்னைக்கு 5 மணிக்கு எந்திரிச்சீங்கன்னா, அப்ப இவரு எப்பவுமே நான் 5 மணிக்கு தான் எந்திப்பாரு காலையில. அப்படின்னு தான் அது எதிர்பார்க்கும். அப்படி இருக்கும்போது, நீங்க வந்து ஒரு நாளைக்கு 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஒரு நாள் 7 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஒரு நாள் நைட்டு 10 மணிக்கே தூங்குறீங்க, ஒரு நாள் நைட்டு 12 மணி வரைக்கும் 12 வரைக்கும் முழிச்சுட்டு இருக்கீங்க. இந்த மாரி புரிந்து கொள்ள முடியாம உங்க உடம்ப நீங்க பழக்கப்படுத்துறீங்க. அப்படிங்கும்போது, அதுக்கு இவரு இன்னைக்கு என்ன பண்ணுவாரோ அப்படிங்கிற பயத்தோட இருக்கும். புரிஞ்சுக்கவே முடியல. இவரு என்ன பண்ணுவாரோ? இவரு யாரு? அப்படிங்கிற புரிஞ்சுக்க அந்த உடம்பால உங்கள புரிஞ்சுக்க முடியாது. உங்களுடைய திட்டமிடல புரிஞ்சுக்க முடியாது. அப்போ திடீர் திடீர்னால நீங்க எதையாவது எதையாவது பண்றீங்க. எடுத்தோம் கவுத்தோன்ற மாரி என்ன பண்றதுன்னு தெரியாமல காலைல 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, 7 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, டக்குனு மொபைல் ஃபோன பார்க்குறீங்க, டிவிய பார்க்குறீங்க, சண்டை போடுறீங்க, வீட்ல சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க. அப்புறம் காலையிலேயே நிறைய சாப்பிட்றது, வயிறு முட்டை சாப்பிட்றது. இந்த மாரி ஒரு ஏன்னா வந்து நம்ம காலையில கஷ்டமான வேலை, தொழில் தான் கஷ்டமான வேலை. அந்த தொழில் எதுக்காக செய்றோம்னா, வயிற்றுக்காக தான் செய்றோம். அப்போ பசியோட போய் அந்த தொழில செய்யணும். நம்ம வேலை செய்றதுக்கு முன்னாடியே நல்லா சாப்பிட்டு போனா, அந்த வேலையை நம்மளால செய்ய முடியாது. உணர்வுபூர்வமா செய்ய முடியாது. இந்த மாரி நிறைய குழப்பமான ஒரு வாழ்க்கை முறை இருக்குல்ல. ஒரு ஒழுங்கில்லாத வாழ்க்கை முறை. தாமதமாக எழுந்திருப்பது, அப்புறம் காலையில எதை செய்யக்கூடாதோ, டிவி பார்க்கக்கூடாது காலங்காத்தாலே, மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது. அதெல்லாம் சாயந்தரம் 5 மணி பிறக்கும். எல்லா கஷ்டமான வேலைகளையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான், கஷ்டமான வேலை நமது தொழில் தான். இப்ப சின்ன பசங்கன்னா அவங்களுக்கு படிப்பு. அதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான், எல்லா கடமைகளையும் கடினமான எல்லா கடமைகளையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம டிவி பார்க்கணும். கண்டிப்பா பார்க்கணும். மொபைல் ஃபோன் பார்க்கணும். ஒரு 2 மணி நேரம் பார்க்கணும் தான். அந்த மாரி தான் நம்ம வந்து வாழ்க்கைய காலங்காத்தால நீ டிவி பார்த்தோன்னா, அப்புறம் படிப்புல கவனம் போகாது. அல்லது கஷ்டமான வேலைகள் எதையுமே அதுக்கு பிறகு நம்ம செய்ய முடியாது. ஒரு நாள் ஃபுல்லா வேஸ்ட்டா போயிரும். சோம்பேறித்தனம் தான் ஏற்படும். இந்த மாரி நம்ம உடம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டு, வழி நம்ம வாழ்க்கைய திட்டமிடாம ஏனோ தானோன்னு வாழ்ந்தோம்னா, கண்டிப்பா தலைவலி வரும். கண்டிப்பா தலைவலி வரும். அதனால தலைவலி வர்றதுக்கு நெறைய காரணங்கள் இருக்கு. அதுல இது ஒரு மிக முக்கியமான காரணம். ஏனோ தானோன்னு வாழ்ந்தா தலைவலி வரும். அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓ.